சனியின் பிடியில் சிக்கும் ராசி அஷ்டம சனி வச்சு செய்ய போகுது பரிகாரங்கள் என்ன? சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடப்பெயர்வால் சில ராசிகளுக்கு ஏழநாட்டு சனி, அஷ்டம சனி ஆகியவை உருவாகி அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். அஷ்டம சனியால் பாதிப்பை சந்திக்கும் ராசி குறித்து தெரிந்து கொள்ளலாம். நீதிமான், நீதியரசன், நீதிக்கடவுள் என்று அழைக்கப்படுபவர் சனி பகவான். நாம் செய்யும் கர்மாவிற்கு ஏற்ப சாதகமான பலன்களையும் பாதிப்பையும் தரக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். கர்மத்திற்கு ஏற்ப பலன்களை கொடுக்கும் சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி ஜோதிடத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரக பெயர்ச்சிகளை விட மிகவும் பிரதான பயிற்சியாக இது பார்க்கப்படுகிறது. சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் ஆகும். அந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவானின் இடப்பெயர்ச்சியால் உருவாகும் ஏழை நாட்டு சனி, அஷ்டம சனி ஆகியவை குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு தாக்கத்தை உண்டாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் புத்தாண்டில் மார்ச் மாதத்தில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து குரு பகவான் ஆட்சி செய்யும் ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி கிரகம் மிகவும் மெதுவாக நகரும் கிரகமாகும். ஒரு ராசியில் இருந்து மெதுவாக நகர்ந்து இரண்டரை ஆண்டு காலத்தில் இன்னொரு ராசிக்கு செல்லும் சனி பெயர்ச்சி வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. சனி பெயர்ச்சியால் சில ராசிக்கு ஏழநாட்டு சனியில் இருந்து விடுதலை கிடைக்கும். அதே நேரத்தில் சில ராசிகளுக்கு ஏழநாட்டு சனி காலம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதன்படி சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஏற்படுகிறது. சிம்ம ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் திகழ்கிறார். சூரியனுக்கு சனி பகவானுக்கும் பகை உறவு இருப்பதால் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அதிக அளவிலான பாதிப்புகளை உண்டாக்கப் போகிறது. கடகராசினர் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அஷ்டம சனியால் பாதிப்படைந்து வந்தனர். தற்போது அதிலிருந்து விடுதலை ஆகியுள்ளனர். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் மீன ராசி என்பதால் சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பமாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பாதிப்பு இருக்கும். இந்த அஷ்டமத்து சனியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நல பிரச்சனைகள் உருவாகும். குழந்தைகளின் கல்வி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகும். இது போன்று பல்வேறு பிரச்சனைகளை சிம்ம ராசியினர் சந்திக்கப் போகின்றனர். பரிகாரங்கள். அஷ்டம சனியின் பாதிப்பின் பிடியில் இருந்து சிம்ம ராசிக்காரர்கள் விடுதலையாக சில விதமான பரிகாரங்கள் உதவியாக இருக்கும். காரைக்கால் திருநள்ளாறு தர்ப்பரணேஸ்வரர் கோவிலுக்கு சென்று சனி பகவானை வழிபடுவது நற்பலன்களை தரும். தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை சனி பகவான் காயத்ரி மந்திரத்தை ஜெபிப்பது பாதிப்பில் இருந்து உங்களை காக்கும். சனி பகவான் உதவி செய்வதை விரும்புவார். எனவே ஏழை எளியோருக்கு தானம் செய்வது சனி பகவானின் மனதை குளிர்விக்கும். கடின உழைப்பாளிகளை விரும்புவார். சனி பகவான் ஏழைகளுக்கு உதவுவது, கடின உழைப்பு போன்றவற்றை உங்களை பாதிப்புகளில் இருந்து விடுதலை அடை செய்யும். அதே சமயம் நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் யோகா, தியானம் செய்வது நல்ல பலன்களை தரும்.